அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது mahaperiyava aanmegam YouTube channel. தை மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை கணவன் மனைவி பிரச்சனையில் வாழ்ந்து கொண்டிருக்கும் பெண்களும், திருமணம் தாமதமா இருக்குங்க, திருமண பாக்கியம் இல்லை அப்படிங்கிற பெண்களும் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான எளிமையான பரிகாரம், ஒரே ஒரு வரி மந்திரத்தை இன்று இரவுக்குள்ள எப்பனாலும் நேரம் கிடைக்கும்ல, அப்ப நீங்க தாராளமா சொல்லலாம். இருக்கிற இடத்துலயே சொல்லலாம். வீட்டில் இருந்தீங்கன்னா பூஜை அறையில ஒரு விளக்கேற்றி ஒரு டம்ளர் தண்ணீரை வச்சு குலதெய்வத்தை நினைச்சிட்டு சொல்லுங்க. வெளியில இருந்தீங்க அப்படின்னா உங்க கையில தண்ணி பாட்டில் இருந்தா தண்ணி பாட்டில முன்னாடி வச்சு சொல்லிட்டு தண்ணீர் குடிச்சுக்கோங்க. ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல பெரிய பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு கணவன் மனைவி பிரச்சனை, ரெண்டாவது குழந்தைங்க சொல் பேச்சு கேட்டு நடக்கல, மூணாவது பணம், இதனால ஏற்படக்கூடிய ஆரோக்கிய குறைபாடுன்னு வரிசையா அப்படி இதுல ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னா அடுத்தடுத்த பிரச்சனைகள் வரிசையா வந்துகிட்டே இருக்கும். பிரச்சனைகளை சரி செய்யறதுக்கு வழிபாடுகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். வழிபாடுகளை நம்பிக்கையோடு செய்யணும். நம்ம சேனல்ல நான் போடக்கூடிய பதிவுகள்ல உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனை என்னால சமாளிக்க முடியலைங்க, பரிகாரங்கள் மூலமா சமாளிக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பா சரி பண்ண முடியும். பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் அக்ஷயபாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் உணவளிக்க விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க. இன்றைய நாளில் தை வெள்ளிக்கிழமையில ஒரே ஒரு மஞ்சக்கிழங்கு, கண்டிப்பா எல்லார் வீட்லயும் மஞ்சக்கிழங்கு இருக்கும். ஏன்னா இது நீங்க பொங்கலுக்கு மஞ்சள் வாங்கியிருப்பீங்க, அந்த மஞ்சக்கிழங்கை கூட எடுத்து நீங்க பயன்படுத்திக்கலாம். இல்லை அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய விரலி மஞ்சளை பயன்படுத்திக்கலாம். அதுவும் இல்லை அப்படின்னா மஞ்சள் பொடி எடுத்துக்கோங்க. எடுத்து உங்க வலது உள்ளங்கையில வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஓம் சர்வ மங்கள பிரதாயை நமக, ஓம் சர்வ மங்கள பிரதாயை நமக எனும் மந்திரத்தை சொல்லிட்டு அந்த மஞ்சளை ஒரு மஞ்சள் துணியில கட்டி உங்க வீட்டுல பூஜை அறையில வச்சிருங்க. குறைந்தது நாற்பத்தெட்டு நாட்கள் இருக்கட்டும். அதன் பிறகு அதை எடுத்து நீங்க அரைச்சு நிலைவாசலுக்கு பூசிக்கலாம், இல்லை முகத்துக்கு பூசிக்கலாம், இல்லை அதை வந்து தண்ணீர்ல கலந்து வீட்டை சுத்தி தெளிச்சு விடலாம். இந்த மந்திரத்தை இப்ப நான் சொன்னேன் இல்லையா, இந்த மந்திரத்தை குறைந்தது நூத்தி பதினோரு முறை சொல்லணும். நூத்தி பதினோரு முறை சொல்லி குடும்பம் நல்லா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், மகிழ்ச்சியா இருக்கணும்னு குலதெய்வத்தை இஷ்ட தெய்வத்தை வேண்டிக்கோங்க. நிச்சயமாக நல்லது நடக்கும். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகாபெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.